1955ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் ராமநாதபுரம் மாவட்டத்துல பெரும் மழை பெஞ்சதால மக்கள் பலர் தங்களுடைய உடைமைகள் மற்றும் வீடு வாசல்களை இழந்து தவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போது முதல்வராயிருந்த ஐயா காமராசர் அவர்கள் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதல் கூற ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு விரைந்து சென்றார். அங்க போயிட்டு பல கிராமங்களை பார்வையிட்டு மக்களுக்கு ஆறுதல் கூறி வந்தார். ஒரு கிராமத்தை முற்றிலும் நீர் சூழ்ந்து கொண்டதால வெளி உலக தொடர்பு அற்று போய் சாப்பிட உணவு கூட இல்லாம அந்த கிராம மக்கள் தவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இதை கேள்விப்பட்ட காமராசர் உடனே அந்த கிராம மக்களுக்கு நிவாரணம் வழங்குறதுக்காக அதிகாரிகளோட புறப்பட்டு போனாரு. அந்த பகுதி முழுக்க நீர் சூழ்ந்திருந்ததால ஒரு கட்டத்துக்கு மேல அவங்களால கார்ல போக முடியல. இதனால அந்த கிராம மக்களோட நிவாரண பணியை நாங்களே பாத்துக்கிறோம், நீங்க வேற இடத்துக்கு போங்க ஐயா அப்படின்னு அவரோட வந்த அதிகாரிகள் கூற, உங்களையே எல்லாத்தையும் கவனிச்சுக்க சொல்லி கோட்டையிலிருந்தே நான் உத்தரவு போட்டிருக்கலாமே, ஆனா மக்களை நேரடியா பார்த்து அவங்களுக்கு ஆறுதல் சொல்லி அவங்களோட கஷ்டத்துல நானும் பங்கெடுத்துக்கிட்டு அவங்களுக்கு தேவையானதை உடனே ஏற்பாடு செய்யணும், அதுக்காக தான் நானே நேர்ல வந்தேன் அப்படின்னு காமராஜர் சொல்லிக்கிட்டு தன்னோட வேட்டியை மடிச்சு கட்டிக்கிட்டு தோல்ல இருந்த துண்டு எடுத்து தலையில கட்டிக்கிட்டு சாரக்கயிறை பிடிச்சபடியே மார்பளவுக்கு இருந்த தண்ணியில இறங்கி நடக்க ஆரம்பிச்சிட்டாரு. முதல்வரே தயக்கம் இல்லாம அவ்வளவு தண்ணியில இறங்கி நடக்க ஆரம்பிச்சதால வேறு வழியே இல்லாம அவரோட வந்த அதிகாரிகள் எல்லாருமே தண்ணியில இறங்கி அவர் பின்னால நடக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறமா அந்த கிராமத்துக்கு போயிட்டு அந்த மக்களுக்கு ஆறுதல் கூறி அவங்களுக்கு தேவையான அனைத்தையும் உடனே செஞ்சு தரும்படி காமராசர் உத்தரவிட்டாரு. இப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த முதல்வர் இனிமே நம்ம தமிழ்நாட்டுக்கு கிடைப்பாரா அப்படிங்கிறது நிச்சயமா சந்தேகம்தாங்க. இது போன்ற மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள bioscope சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.